நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இந்த வீடியோவை நீங்க சிரிக்காம பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். ஆமா, உண்மையிலே தான் சொல்றேன்.
இது அது இல்ல, அவதாயா இவ.
ஏன்னா அப்படி ஒரு வீடியோ இப்ப நீங்க பார்க்க போற video, the great one and only.
Welcome to great Kirikalan magic show.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
நீங்க உள்ளபடியே சொல்றேன், சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க இந்த வீடியோ சிரிக்காம பாத்துருங்க. முடிஞ்சா யாரெல்லாம் சிரிக்காம பாத்தீங்கன்னு கீழே கமெண்ட் போடணும். ஓகே,
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
பஸ்ல போறவங்க, ட்ரெயின்ல போறவங்க எல்லாம் பாத்துறாதீங்க, வீட்டுல போய் பாருங்க. ஏன்னா உங்களை அறியாம உங்களுக்கு சிரிப்பு வரும். அப்புறம் பக்கத்துல இருக்கவங்க வித்தியாசமா உங்களை பார்ப்பாங்க. காமெடிக்கு நீங்க ரெடியா?
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
ஊரெல்லாம் உன்னை கண்டு உன்னோடு காதல் சொல்லி.
தம்பி தம்பி தம்பி, கருப்பு சட்டை என்ன முடிவா? அவங்க பெண்கள் அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க. நம்ம தோழர் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்றாங்க. பாவம், அவங்களுக்கு இடம் கொடு.
இதுல ஒண்ணு என்ன வேடிக்கைன்னா, திருவண்ணாமலையில அந்த பெட்டி வச்சு அதுல போட்ட ஒரு மனுவை எடுத்து படிக்கிறார் stalin. அந்த காட்சி போடுங்கப்பா, மக்கள் பார்க்கட்டும்.
கணவருக்கும் கறவை மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம திருவண்ணாமலை மாவட்டத்துல இவர் பேசினதுதான் டாப்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஆம்பளை ஒருத்தர் கறவை மாடு கேட்டு விண்ணப்பிச்சிருக்கார். ஒரு சகோதரி கணவரை மீட்டு தரணும்னு கோரிக்கை வச்சதா இவர் சொல்ல,
அடுத்து திருமலை கீழ்பெண்ணாத்தூர் திருமலை, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
ஒரு மனுவே கொடுத்துருக்காங்க, ஒரு பெரிய மனு கொடுத்துருக்குறாங்க. சகோதரி அவங்க, சகோதரி திருமலை பேசுவாங்க, சகோதரி திருமலை பேசுவாங்க.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
திருமலை திருமலை திருமலை.
சகோதரி அவங்க சொல்லுங்க, பேசுங்க பேசுங்க.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது. அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போய். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
ஏங்க, அவ கரை மாடு கேட்கிறாரு, தன் கணவரை காணவில்லை கண்டுபிடித்து கொடுன்னு அப்படின்னு மனுவில் எழுதி சொல்றார். இவர்கிட்ட மனு போட்டா இந்த மனுவுக்கு தீர்வு காண முடியுமா?
சரி, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
இவரு இந்தியாவை காக்க அழைக்கிறாராம். இங்கேயே குப்பை கொட்ட முடியல, இவர் போய் டெல்லிக்கு போய் இவர் தலைமை தாங்கி நடத்துறாராம்.
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
டேய், பெத்த அப்பனே சொல்லிட்டேன், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா. யோ, எப்படியா டவுட் கிளியர் ஆகும்? சொன்னா தானே டவுட் கிளியர் ஆகும். எதுக்குயா சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்க தயவு பண்ணி.
பேசிக்கங்க, நான் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. கலைஞர் சொன்னது அவர் வாழ்க்கையில் நடந்ததை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க தான் சொன்னீங்க.
ட்ரெயினுக்கு வாங்குறதுக்கு டிக்கெட் காசு இல்லாம மக்கள் இல்லாம திருட்டுத்தனமா வந்திருக்கீங்க, நாட்டை ஆக்கிரமிச்சீங்க. இவர் இதை வந்து
இதெல்லாம் தவறானது. இது அவை குறிப்புல நீங்க நீக்கணும்.
இவர் சபாநாயகர், இவர் அவை குறிப்பு
நீங்க நீக்கிறீங்க.
அவர் அப்படியே வெயிட் தூக்கி தூக்கி காட்டுறாரு. இந்திய சார்பில் உலக அளவில் அவருக்கு இந்த பளுதூக்கு போட்டியில் கூட அவர் ஓட்டலாம்.
நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
அதை எதுக்குப்பா டிவியில போடுற, பத்திரிகையில் வருது? எதுக்கு டிவிலையும் பத்திரிகையிலும் வருது?
நக்கல்யா அவனுக்கு.
வாரிசு இது பக்கா ஃபேமிலி படம். எமோஷன் ஆல்சோ இருக்கு.
அண்ணா, அப்பா இல்லாத இடத்திலே நான் உங்களை வைத்து பார்க்கிறேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்பு.
ஃபைட் வேணுமா? ஃபைட் இருக்கு.
திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டில் இருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். என்னங்க, தயவு செய்து இறங்குங்க, தயவு செய்து இறங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
தயவு செய்து இறங்குங்க.
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
விழுந்தா அடிபடுங்க, விழுந்தா அடிபட்டுரும். வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க, தயவு செய்து வாங்க.
தெரியுது, நீ மூடு.
ஐயோ ஐயோ, ஊஞ்சல வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. அட பாவிங்களா, இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா.
முடிய விட்டுறாத.
நான் எங்கடா புடிச்சிருக்கேன்? நீ தான் புடிச்சிருக்கிற. என்னை விட்டுறா. ரத்தமயிலு. டேய், நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்டா. விட்டுக்கடா, விட்டுக்கடா, விட்டுக்கடா.
நான் stalin.
stalin stalin
இருந்துட்டு போ.
வேணுகோபாலையர்.
அதுவும் முத்துவேல் கருணாநிதி stalin.
முத்துசுவாமி வேணுகோபால் ஐயர்.
முத்துவேல் கருணாநிதி stalin என்னும் நான் என்று நான் பொறுப்பேற்கும் போது அதை சொல்ல அந்த சொல்லை உச்சரித்த அடியேன் நான் தான். உச்சரிக்க வைத்தவர்கள் கோடிக்கணக்கான உடன்பிறப்புகளையும் உள்ளடக்கிய தமிழ்நாட்டு மக்கள். முத்துவேல் கருணாநிதி stalin. அந்த தமிழ்நாட்டு மக்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் சிந்தித்து செயல்பட்டு வருகிறேன். முத்துவேல் கருணாநிதி stalin. பாசிசத்தை, எதேச்ச அதிகாரத்தை இந்தியாவில் நெஞ்சுயர்த்தி எதிர்கொண்டு இருக்கும் நாம் இதுபோன்று சிறுபிள்ளை விளையாட்டு செயல்களை பார்த்து பயந்து விட மாட்டோம். முத்துவேல் கருணாநிதி stalin. போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன், எவர்வரினும் நில்லேன் அஞ்சேன் என்பதுதான் இவர்களுக்கு நான் சொல்லும் பதில். முத்துவேல் கருணாநிதி stalin.
தமிழக மக்களாகிய உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய தலைவர் தலைமையிலான ஆட்சி அமையும். அப்போ தமிழ்நாட்டில் நீட் இருக்காது. பழையபடி +2 மார்க்கை வச்சே நம்ம பசங்க மெடிக்கல் படிக்கத்தான் போறாங்க. அடிமைகளை விரட்டுவோம், நீட்டை ஒழிப்போம், நம் மாணவருடைய மருத்துவராகும் கனவை நிஜமாக்குவோம்.
மேம், இவர் பொய்ய ஃபர்ஸ்ட் சேஞ்ச் பண்ண சொல்லுங்க மேம். வாயை திறந்தாலே பொய் தான் பேசுறாங்க. நினைக்கல நீங்க எல்லாம் உண்மையா தான் பேசுறீங்க, உண்மையா தான் பேசுறீங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் பார்த்தா தெரியுது பாதிக்கு பாதி ஃபுல்லு ஃபுல்லு பொய்.
என்ன பாலிடிக்ஸ்ல எதிர்பார்க்கலாமா உதய?
அதுக்கான முயற்சி இது கிடையாது. ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது. அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க தான் வரணும். சினிமாக்கு வரதுக்கு முன்னாடியே நான் வந்து அரசியல்ல இருந்திருக்கேன். ஏன்னா அரசியல் ரத்தங்க, அது ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. பிளட்லேயே இருந்த ஒரு விஷயம் அது. நான் வந்து இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. இவர் போனது கரெக்டா தப்பா, என் இஷ்டம் நான் போவேன், நான் போகாம வேற யார் போவேன். ஒரு அரசியல் குடும்பத்துக்கு பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது. என் இஷ்டம் நான் போவேன், நான் போகாம வேற யார் போவேன். என் இஷ்டம் நான் போவேன், நான் போகாம வேற யார் போவேன்.
மாநில அளவில் தேர்தல் கூட்டணியாக இது அமைய ரொம்ப சிறப்பாக நடந்துச்சுருக்கோம். மும்பையில் நடத்துவதாக முடிவெடுத்திருக்கிறோம். ஜனநாயகம், அரசியலமைப்பு சட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சி எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த கூட்டத்தை பற்றி சொல்லணும்னா, ஆகவே 2024 பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய இந்தியாவாக.
இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவருடைய நான் கிரிக்கெட் விளையாண்டுருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா மிகச்சிறந்த ஒரு லெக் ஸ்பின் போலர். அவர் போலிங் போட்டா யாராலும் ஆடவே முடியாது. மிகச்சிறந்த ஒரு லெக் ஸ்பின் போலர். அவர் போலிங் போட்டா யாராலும் ஆடவே முடியாது.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க.
The vote from the people of India and became the chowkidar of Mr. Anil Ambani.
അദ്ദേഹം
30,000 crore rupees given to Mr. Anil Ambani. Then what do we do? 30,000 crores given to Mr. Anil Ambani.
30,000 കോടി അനിൽ അംബാനിക്ക് അദ്ദേഹം ദാനമായി നൽകി.
He's never made an aircraft in his life. Then what do we do?
Echo is coming. Okay.
He has never made an aircraft in his entire life. He has never made an aircraft in his life.
Okay, കിട്ടില്ല.
But he's given the world's biggest defense contract.
അദ്ദേഹത്തിന് ഏറ്റവും വലിയ ഒരു എയർക്രാഫ്റ്റ് കോൺട്രാക്ട് ആണ് കൊടുത്തിരിക്കുന്നത്.
And then in every speech, the Prime Minister speaks of corruption.
Prime Minister.
அட கன்றாவியே, எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
And I want to make it very clear to the middle class of Kerala and middle class of the country.
ഞാൻ
Narendra Modi gave 35,000 crores to Nirav Modi, 35,000 crores to Mehul Choksi, 45,000 crores of debt to Mr. Anil Ambani, Vijay Mallya, Lalit Modi. These are the people where this money is going to come from. The moment people stop buying things, factories stop producing things.
ആളുകൾ പണം.
Nirav Modi takes a bank loan and doesn't return the money. He does not go to jail. Then
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.